Grace Tabernacle Apostolic Church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கற்பனைகளின் கருப்பொருள். இன்றைய தியான வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. தியானம். மனிதனோ மற்றவர்களுடைய வெளியரங்கமாக இருக்கும் கிரியைகளை பார்த்து அவர்களை நியாயம் தீர்க்கின்றான். ஆனால் தன்னுடைய இருதயத்திலே மறைந்திருக்கும் பாதகமான இச்சைகளை தேவன் ஆராய்ந்தறிகின்றார் என்பதை உணராதிருக்கின்றான். எப்படியெனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். மனிதர்களின் உள்ளத்தில் இருக்கும் இச்சைகளுக்கு தக்கதாக தேவன் நீதியை சரிக்கட்டுவாராக இருந்தால் யார் இந்த உலகத்திலே தப்பித்துக் கொள்ள முடியும்? ஒரு சமயம் விபசாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் ஆண்டவர் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டுமென்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கற்பனைகளை குறித்து தப்பான எண்ணம் கொள்ளாதபடிக்கு தேவனை அறிகின்ற அறிவிலே வளர்ந்து பெருகுங்கள். கற்பனைகளின் கருப்பொருளை அறிந்து கொள்ளுங்கள். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கின்றார். பூமிக்கு வானம் அவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ, அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. வேத வார்த்தைகளின்படி மற்றவர்களுடைய ஒவ்வொரு குற்றங்களும் தண்டிக்கப்பட வேண்டுமென்ற எண்ணத்தை விட்டு உங்கள் மேல் வெளிப்பட்ட தேவ இரக்கத்தை மற்றவர்களுக்கு காண்பியுங்கள். ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, என்னுடைய இருதயமானது உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக இருக்கும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தொடக்கம் 13ஆம் வசனம் வரை.